சிவன்னா மங்கள வடிவினன். அந்த சிவ எதை என்ன அசத்தை என்னான். அவன் அசத்தாகிய உலகப் பொருளை அனுபவிக்க மாட்டான். அப்போ இறைவனுக்கு எது அனுபவம் ஆகாது? உலகம் அனுபவம் இல்லை. ஏன்? தங்கமோ வெள்ளியோ வைரமோ வைடூரியமோ, நீங்கள் வேணால் தங்கத்தேர் இழுக்கலாம் முருகனுக்கு. தங்கத்தேரில் முருகனுக்கு வரனால முருகனுக்கு மகிழ்ச்சியா என்ன? அப்படி இருந்தால் அப்புறம் தங்கம் வச்சுருக்கவன் தான் முருகனை கொண்டாட முடியும். நம்மள மாதிரி இருக்கிற ஆட்களை திண்டாடத்தான் முடியும் இல்லையா? அல்ல, உங்கள் திருப்திக்கு நீங்கள் தங்கத்தை வச்சுக்கிறீங்க. அவர் தங்கத்தில் வருகிறார் என்பது அவருக்கு பெருமை இல்லைங்க, உங்களுக்கு பெருமை. எது நம்ம தங்கத்தில் பண்ணி அவருக்கு வச்சிருக்கிறோம் அப்படின்னு. அவருக்கு உலகப் பொருள்கள் எந்த வகையிலையும் விடைய அனுபவத்தை கொடுக்காது. தயிர் சாதமோ தக்காளி சாதமோ நெய் ஊற்றுறோமோ நெய் ஊற்றாமல் வச்சோமோ அல்ல. ஏன் நாம் சாப்பிடும்போது நல்லா இருக்கணுமில்ல, அதுக்காகத்தான் நெய்யை ஊற்றுறோம். கொஞ்சம் நெய்யை விட என்ன கெட்டு போச்சு? ஏன் அட சாமி காட்டிட்டு நாம தானையா சாப்பிட போகிறோம் இல்லைங்களா? இதே அடுத்த ஆளு கொடுக்குற மாதிரி தான், ஏன் இவ்வளோ நெய்யை ஊற்றிட்டு இருக்கிற, நெய்யை காட்டு போதும் அப்படின்றோமா இல்லையா? அது நாமளும் அந்த பந்தியில் உட்காந்து சாப்பிடணும். அதனால் நல்லா தான் ஊத்தாயா. இதாங்க நம்ம அறிவு அவ்வளோ தூரம் கீழே நிற்கிதுங்க. எனக்குன்னா தான் எதையாவது கொஞ்சம் கூடுதலாக பண்ணணும்னு நினைக்கும். அடுத்த ஆள்னா போதும் ஒடியாது போதும். இப்படியே அறிவு கீழ் தம்மை போலவே பிறரையும் எண்ணணும். எனக்கு நான் சாப்பிட்டா எப்படி சாப்பிடுவேன், அதே மாதிரி அவரும் சாப்பிட்டோம் அப்படின்னு நினைக்கணுங்க. அதுதான் இருப்பில் உயர்ந்த உள்ளம். அது அதான் சொல்றார். எனவே என்னான் சிவன் எது அசத்தை உலகப் பொருளை அனுபவிக்க மாட்டான். அவனுக்கு உலகப் பொருள்கள் என்னவாகாது? அனுபவமாகாது. மறந்துடாதீங்க. அப்போ 6 கால பூசையை அவன் அனுபவிக்கிறானா என்ன? இல்லவே இல்லை. அப்புறம் ஏன் பண்ணுறோம்? எனக்கு நன்மை தருவதற்காக அவன் அப்படி உட்கார்ந்துட்டு இருக்கிறான். அவனுக்கு கோயில் தேவையே இல்லை. அப்புறம் ஏன் கோயில் உட்கார்ந்துருக்கிறாரு? நான் கோயில் திருப்பணி பண்ணால் என் வினை கழியும், நான் அவரை பூசை பண்ணால் என் வினை கழியும், அவருக்கு ஒரு நெய்வேத்தியம் வச்சேனா என் வினை கழியும். எனவே எனக்காக அதை நுகருவர் போல உட்கார்ந்துருக்கிறானே ஒழிய அவன் அதை நுகருவதற்காக உட்கார்ந்துருக்கல. அந்த பயனை எனக்கு கொடுக்கறதுக்கு உட்கார்ந்துருக்கிறான். இவன் கோயிலுக்கு கட்டினானா இவனுக்கு ஒரு புண்ணியம் வந்து சேரட்டும், அதனால் கட்டுறா, நான் உட்காந்துருக்கேன் கட்டு. ஏன்? உனக்கு தாண்டா புண்ணியம். நாம் அது தெரியாமல் என்ன நினச்சிருக்கோம்? நான் கோயில் கட்டுறேன் தெரியுமா, நான் தான் சிவபெருமான் கோயில் கட்டுக்க தெரியுமா, நான் தான் ராஜகோபுரமே கட்டியிருக்கிறேன், நான் இல்லைன்னா அந்த சாமி கோயில் என்ன இருக்குன்னு தெரியுமா உனக்கு? சிரிச்சிட்டு உட்காந்துருப்பார். இப்படி நாலு லூசு அலையுதே என்ன பண்ணுறது, வச்சுக்க போ. ஏன் அவர் அதனால் கோச்சிக்கிறதா என்ன? அந்த அந்த புண்ணிய பையன் நீயே வச்சுக்கடா அப்படி. ஏன் இன்னும் கொஞ்சம் உனக்கு பிரம்மா அல்லது திருமால் இந்த மாதிரி பதவி கொடுத்து கொஞ்சம் உட்காந்துக்கடான்னு விட்டுருவார். நாம் சாமிக்கு செய்வது நமக்காக செய்கிறோம் என்பதை உணரணும். ஏன்? அவனுக்கு எந்த விடய அனுபவமும் இல்லை. அவன் எந்த ஒன்றையும் நுகரான். ஏன்? அவன் வேண்டுதல் வேண்டாமை இலன், எந்த தேவையும் இல்லாதவன். தேவையே இல்லாதவன் தான் தமிழ்நாட்டில் இத்தனை ஆயிரம் கோயில் உட்கார்ந்துருக்க.
நினச்சிப்பா. அறிவு கெட்ட மாட்டேங்குதே, சொன்னாலும் எட்ட மாட்டேங்குது, வாங்கிக்கொள்ள முடியல, நாம் ஏதோ கணக்கில் ஓடுறோம். நமக்காகவே இருக்க. அதான் வான் பழித்து மண் புகுந்து இம்மனிதரை ஆட்கொண்ட வள்ளல் திருவாசகர். வான் பழித்து மண் புகுந்து எதுக்கு வந்தார்? நமக்கெல்லாம் அருள் செய்வதற்கு. புவனியில் போய் பிறவாமையில் நாள் நாம் போக்குகிறோம் அவமே. இந்த பூமி சிவன் உய்ய கொள்கின்ற ஆறு, ஆறுனா வழி. இந்த பூமி சிவன் உய்ய கொள்கின்ற ஆறு என்று நோக்கி திருமால் அவன் விருப்பு எய்தவும் மலரவன் ஆசைப்படவும். அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இங்கே இருக்கும்போது தெரியல, அங்கே போய் உட்காந்துட்டு ஐயையோ நாம் தெரியாதனமாக அந்த சீட்டில் வந்து உட்காந்துட்டோமே, அந்த சாமி கொடுக்கும்போதே சாமி எனக்கு இதெல்லாம் வேண்டான்னு சொல்லாமல் விட்டுட்டேன்னு அங்கே உட்காந்து அழுகிறானா. யார்? ரெண்டு பேரும். நாம் இங்கே உட்காந்துட்டு திருமால் ஆகலாமா பிரம்மன் ஆகலாமான்னு நாம் உட்காந்துட்டு இருக்கோம். என்னத்தை சொல்றதுக்கு, கொடுமையிலும் கொடுமை. சாமி கொடுத்த வாய்ப்பு இந்த பிறவி அவன் அருளால் கிடைச்சிருக்கிறது. அவனுக்காக நாம் செய்து அவனோடு கலந்து விட வேண்டும் என்பதே இலக்காக இருக்கும். அது என்னைக்காவது இந்த புத்தகத்தை திரும்ப திரும்ப படித்து எட்டுதான்னு பார்ப்போம். எட்டுற அன்னைக்கு தான் உங்களுக்கு தெரியும் இறைவன் நம்மை இந்த உலகத்துக்கு ஏன் கொண்டு வந்து வச்சிருக்கிறான் அப்படின்னு கேட்டால், அவனோடு கலப்பதற்கான வாய்ப்பை நமக்கு கொடுப்பதற்காகவே என்பதை மனம். வேற எதுக்காகவும் இல்லை. நாம் வீடு கட்டுறதுக்காகவோ பங்களா கட்டுறதுக்காகவோ அப்படி இருக்கிறதுக்காகவோ இப்படி கட்டுறதுக்காகவோ அதுக்காகலாம் நம்மளை இந்த வாழ்க்கைக்கு நாம் வரல. நாம் பற்ற வேண்டியவனை பற்றுவதற்காக வந்திருக்கிறோம். அதுதான் இலக்கு. அதுக்கு போகிற வழியில் அப்படி சின்ன சின்ன பயன், இதுக்கு பேர் இடையிடையே வருகிற பயன்கள். நமக்கு முழுமையான பயன் அவனை பற்றுவது தான். போகிற வழியில் சும்மா போன ஏன் போவானே, அப்படியே இதை கொஞ்சம் சாப்பிடுப்பா, அதை கொஞ்சம் சாப்பிடுப்பா, அதை கொஞ்சம் சாப்பிடு, அப்படி கொஞ்சம் அனுபவிச்சுக்கிட்டே போ. ஆனால் அனுபவம் நமக்கு அதுதான். இது சிவமே அனுபவத்துக்குரிய பொருள். மற்றதெல்லாம் இடைப்பயன்கள். அது கிடைக்கலாம், கிடைக்காமலும் போகலாம், நமக்கு அதுவும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நீங்கள் உணரணும். உணர்ந்தீங்கன்னா தானுங்க இந்த வாழ்க்கை வணக்கத்துக்குரியதாக இருக்கும். இல்லைன்னா ஏதாவது கேட்ட வச்சுக்கலாம், அதை ஏங்க கேட்குறீங்க, நான்லாம் ஏன் தான் பிறந்தனே தெரியல, இப்படி தான் வருத்தப்பட்டு உட்காந்துருமா. என்னங்க ஐயா ஆனந்தமாக இருக்கேன், எப்படி இருக்கிறீங்க? சாமி நல்லா வச்சுருக்கேன், மகிழ்ச்சியாக இருக்கிறேன். என்னையா இருக்கு? ஆமாங்க, நமக்கு என்னங்க இருக்குது, அவ்வளோ. இப்படி சொல்லுகிற இந்த வார்த்தை நாக்கிலிருந்து வரக்கூடாது, நெஞ்சிலிருந்து வரும். நீங்கள் உணரணுமே, இந்த வாய்ப்பு சிவம் கொடுத்திருக்கிறது, இந்த வாழ்க்கை அவன் கொடுத்த வாழ்க்கை. வைத்தாய் வாங்குவாய். வச்சவனுக்கு வாங்க தெரியாதா என்ன? வாங்கிக்குவார். வச்சு வாங்குவாய்.
வஞ்சக புலையனேனை உன் கோயில் வாயிலில் பிச்சனாக்கினாய், பெரிய அன்பருக்கு உரியனாக்கினாய். இந்த சித்தாந்தமெல்லாம் உள்ளே போனால் தான் அந்த பாட்டை படிச்சிங்கன்னா கலங்கி போயிடுவேன். கலங்கி இல்லைன்னா ஒரு கலக்கம் வராது, சும்மா படிச்சுக்கிட்டு ஓடிடலாம். இதெல்லாம் போய் நிற்கணுமே, அந்த எந்த தகுதியும் இல்லாத எனக்கு. அதான் சொல்கிறார். எனவே அந்த பெருமான் யார்? சொன்ன சிவன், மன்னு சிவன் இல்லைங்களா? என்னான் சிவன். எதை? அசத்தை என்னான். உலகத்தை அவன் என்ன பண்ண மாட்டான்? அனுபவிக்க மாட்டான்.